ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை அக்டோபர் இரண்டு அம்மாவாசை. உன் வீட்டு நிலைவாசலில் இந்த இரண்டு பொருளை மட்டும் சேர்த்து கட்டிவிடு. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வகையான துன்பமும் எல்லா வகையான பிரச்சனையும் முழுமையாக நீங்கி உன்னுடைய வாழ்க்கையவே தலையெழுத்தவே நல்லபடியா மாற்றி அமைத்து கொடுக்கும். இப்படிப்பட்ட இந்த எளிமையான பரிகாரத்தை நீ கண்டிப்பா செய்யாம தவிர்க்க கூடாது. அதாவது நீ செய்ய வேண்டியது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். வேற ஒன்றும் பெருசாலாம் நீ செய்ய போறதில்லை. உன்னுடைய வீட்டு நிலைவாசல்ல இந்த ரெண்டு பொருட்களை எடுக்கிற, சேர்த்து கட்டிவிட போற, அவ்வளவுதான். மற்றபடி நீ எதுவுமே செய்ய வேணாம். அப்படி இந்த இரண்டு பொருட்களை எடுத்து நீ உன்னுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கட்டி விடுவது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இது நாள் வரைக்கும் எதனால நீ துன்பப்படுறியோ கஷ்டப்படுறியோ அந்த துன்பங்கள் எல்லாமே நீங்கி உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும், மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். நீ இப்படிப்பட்ட விஷயத்த கண்டிப்பா செய்யாம இருக்கவே கூடாது. இந்த அமாவாசை நாள் என்பது ரொம்ப சிறப்பான நாள். வாழ்க்கையில நம்ம எத்தனையோ நாட்களை கடந்து வந்து கொண்டேதான் இருப்போம். ஆனா மாசம் மாசம் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும். அதுவும் முக்கியமா சொல்லணும்னா இந்த நாளைக்கு வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி இருக்கக்கூடிய அமாவாசையானது மகாலய பட்ச அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்கும் என்பது இங்க பல நபர்களுக்கு தெரிஞ்சது. காரணம், இப்படிப்பட்ட அமாவாசை நாட்கள்ல நம்ம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, அது முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கி நம்முடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தையே அர்த்தங்களையே மாற்றிவிடும். இப்படிப்பட்ட விஷயத்த நீங்க கண்டிப்பா செய்யாமல் இருக்கவே கூடாதுங்க. நிச்சயமா உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னா நிலைவாசல்ல இதை மட்டும் கெட்டி வச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களுக்குமான தீர்வுங்கிறது ரொம்ப எளிமையா கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும், செல்வ பிரச்சனை கூட உங்களுடைய வாழ்க்கையில வராமல் பார்த்து தடுக்கக்கூடியதாக இந்த ஒரு பரிகாரம் இருக்கும். அதற்காகவாவது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா செய்ய பாருங்க. நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பத்திற்குமான தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, நீங்கள் உங்களுடைய வீட்டு நிலைவாசலில், அதாவது பார்த்தீங்கன்னா கெட்டி வைக்க வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்ன, எப்படி சேர்த்து கட்ட வேண்டும் என்பதை பற்றியும் யார் கட்டணும் என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவான விளக்கங்களோடு நாம் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும். நீங்களும் ஒரு சரியான பரிகாரத்தை செய்து முடிக்க முடியும். சரி, நாளைய தினத்தில் இந்த அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாளில் எப்போது இந்த பரிகாரத்தை செய்யணும் கேட்டீங்கன்னா, நாளை தினம் இரவு முடிவதற்கு முன்பாக நீங்க இதை செஞ்சு முடிச்சிருங்க.
காலையில சீக்கிரமா செஞ்சாலும் சரி, இல்லை மதியம் இல்லை சாயந்தர நேரத்துல செஞ்சிருங்க அப்படின்றாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நாளைய தினம் இரவு முடிவதற்கு முன்பாக நீங்க கட்டாயமா இதை செஞ்சு முடிச்சிடணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இதை செய்யும் போது நீங்கள் மனசாராக வேண்டிக் கொண்டு செய்ய வேண்டும். நீங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வீட்டு நிலைவாசல செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு ஏதோ சும்மா கடமைக்கு நானும் செய்கிறேன்பா அப்படின்ற மாதிரி செய்றீங்க. இதெல்லாம் தப்பான ஒரு விஷயங்க. உங்களுடைய வீட்டு நிலைவாசல் என்றாலே அந்த இடத்துல உங்களுடைய வீட்டுல தெய்வங்கள் குடியிருக்கக்கூடியதும் உங்களுடைய பித்ருக்குடைய ஆசீர்வாதம் பெற்றிருக்கக்கூடிய இடமாகவும் இருப்பதுதான் இந்த வீட்டு நிலைவாசல் என்பது அங்கீகரிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க சும்மா பேச்சுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகாரமானது முழுமையான எண்ணங்களோடும் சிந்தைகளோடும் செல்லும் பொழுதுதான் இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க யார் செஞ்சாலும் சரி, உங்களுடைய வீட்டில் கூடிய நபர் செய்யும் போது முழுமையான நம்பிக்கையோடு செய்யுங்கள். சும்மா பேச்சுக்காக யாரும் செய்யாதீர்கள், தயவு செய்து. சரி, நீங்கள் இந்த அமாவாசை நாளில், அதாவது நாளைக்கு வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் நீங்கள் உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல எந்த ஒரு பொருளை எப்படி கட்டி விடணும் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? முதல்ல இதற்கு தேவையானது ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டுல நீங்க கண்டிப்பா ஒரு மஞ்சள் நிற துணி எல்லாம் இல்லாமலாம் இருக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் நிற துணி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த மஞ்சள் நிற துணியில இப்ப சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் ரெண்டு பொருட்கள் தான் வைக்க போறீங்க. இந்த ரெண்டு பொருட்களை நீங்க வச்சுட்டு இதை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க, போதும். இந்த ரெண்டு பொருட்களுமே ரொம்ப பயங்கரமான சக்தி வாய்ந்தது. முக்கியமா சொல்லணும்னா இந்த ரெண்டு பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருள் இல்லைனாலும் இதை நீங்க செஞ்சு முடிக்க முடியாம போயிடுங்க. அதனால இது வரைக்கும் நீங்கள் இந்த ரெண்டு பொருட்களை கண்டிப்பா சேர்த்து வச்சுதான் இதை செய்யணும்ன்றதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போது நீங்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை வச்சு செய்யணும்ன்றதை பார்க்கலாம். முதலாவதாக இந்த பொருளை என்ன வைக்க முடியும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்க கல்லுப்பு இருக்கு பார்த்தீங்களா, உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய கல்லுப்பு இருக்குல்ல, அந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் இந்த ஒரு மஞ்சள் நிற துணியில வச்சிருங்க. சரியா ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சா போதுங்க, ரொம்பலாம் அவசியம் இல்லை, குறைவாகவே வச்சு பாருங்க. உங்க வீட்டில் ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதிலே வச்சிருங்க. ஸ்பூன் இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்க கையிலேயே எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிற துணியில முதல்ல வச்சிருங்க. மஞ்சள் நிற துணியில வச்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன்ல கல்லுப்பு வச்சதுக்கு அப்புறமா இந்த மஞ்சள் துணியில கல்லுப்புக்கு அப்புறமா வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வைக்க வேண்டும். ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். இந்த வீட்டு நிலைவாசல்ல மகாலட்சுமியோட கடாட்சியம் பெற்ற முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருப்பது இந்த கல்லுப்பையும் குபேரனுடைய அம்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாணயத்தையும் நீங்கள் சேர்த்து வைப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற செல்வ பிரச்சனைன்றது முழுமையா தீர்ந்துரும். இதை நீங்க அமாவாசையில செய்வது மூலியமா, அதுவும் வீட்டு நிலைவாசல செய்வது மூலியமா உங்களுடைய பித்திருக்குடைய ஆசீர்வாதம் என்பது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச துன்பங்கள் கஷ்டங்கள்னு எல்லாமே விலகி நன்மைகள் பெறக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியதாகவும் இதை அமைத்துக் கொடுக்கும்.
இந்த அமாவாசை நாட்கள்ல நீங்க இதை மட்டும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா நிலைவாசல்ல நீங்க கட்டி விடுங்க. இந்த ரெண்டு பொருள் போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு ரூபாய் நாணயம், இந்த ரெண்டு பொருளை மட்டும் எடுத்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் நீங்க கட்டி விட்டீங்கனால போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க உங்களை துரத்தி வரக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள்னு எல்லாமே தீர்ந்து நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கவே இருக்காதுங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்கி நன்மைகள் நடத்தக்கூடியதாக இருப்பதால் கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறி, துன்பங்கள் மாறி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட எளிமையான சிறப்பு வாய்ந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா இந்த ஒரு விஷயத்தை வீட்டிலே வாசல கட்டி விட்டு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்குமான தீர்வுங்கிறது கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். இப்படிப்பட்ட பரிகாரத்தை யாரும் செய்யாமல் தவிர்க்க வேண்டாங்க. இந்த ஒரு பரிகாரத்தை முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டு நிலைவாசல கட்டிட்டீங்க அப்படின்ற போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல நன்மைகள் நடக்கும், துன்பங்கள் நீங்கும். முழுக்க முழுக்க இதை கெட்டி முடிச்சதுக்கு அப்புறமா செல்வ பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரவே வராதுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பித்து விடும். நம்புங்கள். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ அவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை பெற வைக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இனி எப்பவும் செல்வ பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி எல்லா துன்பங்களும் நீங்கும், நன்மைகள் நடக்க ஆரம்பித்துவிடும். நம்புங்கள். இந்த ஒரு ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து உங்களுடைய வீட்டிலே வாசல்ல கட்டினாலே போதுங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியாக இது உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைச்சு கொடுக்கிறோம். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இதை மு முழுமையான மனசோடு வீட்டு நிலைவாசல கட்டுங்க. எத்தனை நாள் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்க ஏழு நாட்கள் வரைக்கும் உங்களுடைய வீட்டு நிலைவாசல் இருக்க மாதிரி வைங்க. அதன் பிறகு அவுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலையோ இல்லை பண வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நீங்க கால்படாத இடமா பார்த்து அந்த தண்ணீர்ல பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல கல் உப்பு கரைச்சி ஒரு ரூபாயை மட்டும் உங்களுடைய வீட்டில் வச்சுக்கலாம். கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும். நம்பிக்கோடுங்கள், நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.